அனைவருக்கும் வணக்கங்க. நான் வந்து இன்னைக்கு வந்து அவரைக்காய் பறிக்கிறேன். பலவிதமான அவரைக்காய் இருக்கு. இப்போ பறிச்சுட்டு மொத்தமாக காட்டலாம். இன்னைக்கு இப்போ பறிக்க போகிறது இந்த அவரைக்காங்க. இப்போ அவரைக்காய் அப்படின்னு சொல்லும்போது இது வந்து நார்சத்து மிகுந்ததுங்க. நல்ல சுகர் இருக்கவங்க தொடர்ந்து அவரைக்காவை எடுத்துக்கோங்க. இது நல்ல சீசனுங்க. இதுக்கப்புறமா ஒரு மாதம் 2 மாசத்துல இதனுடைய வளர்ச்சி நின்றுடுங்க. இதை பறிச்சுக்கலாங்க. இது பாருங்க, இது பட்டை அவரை. இதையும் நம்ம வந்து பறிச்சுக்கலாங்க. இந்த அவரையை நம்ம அறுவடை பண்ணிக்கலாங்க. விதமான அவரைக்காவை வந்து இப்போ நம்ம பறிச்சிருக்கோம். இதை பாருங்க, பூ எடுத்து இப்போவும் நிறைய வந்துட்டு இருக்கு. அடுத்த தடவை அறுவடையில காட்டலாங்க. அனைவருக்கும் மிக்க நன்றிங்க.